Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு MNC company தான். இந்த நிறுவனத்தில் காரோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டுருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு 300 வேகன்சி மேலே இருக்குது. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி நம்ம அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்டேட் வரும். இந்த நிறுவனத்தில் 1 இயர் ஆஃப்டர் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், டிசிப்ளின், அட்டனன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி ஆன் ரோலாக, அதாவது கம்பெனி ரோலாக உங்களை கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, 10th படித்தவங்க, 12th, ITI, diploma, BE, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். பாஸ் ஆர் ஃபெயிலாக இருந்தாலும் சரி ஓகே சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அல்ல ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் டேரெக்டாக கூட இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டு, வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18 வயசுலேருந்து அப் டு 35 வயசுக்குள்ள இருக்கிற ஆண்களும் பெண்களும் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ABC 3 shift work பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் 8 ஹவர்ஸ் டியூட்டி தான் கொடுத்துட்ருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 16,400 ரூபா வரைக்கும் உங்களுடைய சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக அதர் வகையான பெனிஃபிட்ஸ் என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த நிறுவனத்துலேருந்து இன்னும் ஒரு சில வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க.
ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மஹிந்திரா சிட்டி, அதாவது நியர்பை பரனூர் டோல்கேட் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க்கிங் லொக்கேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டு காட்டாங்குளத்தூர் இந்த ஏரியாக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றி வேறு ஏதாவது விவரங்கள் வேணும்னா இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலாம், கீழே அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுடைய ரிஷ்யூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணி உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். எந்த ஒரு அமௌண்ட் உங்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க. நம்ம Praba A to Z ரெஃபரன்ஸில் போனால், அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். படிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இருந்தாங்களும் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.